வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, 2 ஏக்கர் நிலம், விவசாய நிலம், 2 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஏரிக்கரை வழி இது அருகிலே உள்ளது. ஏரிக்கரை பக்கத்திலே இந்த நிலம் அமைந்துள்ளது. நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் எவ்வளோ சுத்தமாக பச்சை பசேல்னு இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான இந்த இடம் வந்து விற்பனைக்குள்ளது. நீர் ஓட்டம் நல்ல நீர், நிலத்தடி நீருக்கு வந்து சூப்பரான நிலத்தடி நீர் உள்ளது. 50 அடி 60 அடியிலே நிலத்தடி நீர் உள்ளது. 2 ஏக்கர் விற்பனைக்குள்ளது. விவசாயம் பண்ணுறவங்க யாராவது வாங்கி இந்த நிலத்தை வந்து பயிர் பண்ணலாம். சூப்பரான இடங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், இந்த விவசாய நிலம் வந்து எங்கேயுமே கிடைக்காது. இந்த அருமையான இடம் வந்து விற்பனைக்கு உள்ளது. 2 ஏக்கர் நிலம் வந்து விற்பனைக்கு உள்ளது. சூப்பரான இடங்க. நீங்கள் வாங்கி இதை அருமையாக பயிர் பண்ணலாம். யாராவது 2 ஏக்கர் மொத்தமாக எடுத்துனாலும் சரி, தனித்தனியாக 25 சென்ட் அந்த மாதிரி ஃபார்ம் லேண்ட் அந்த மாதிரி பிரித்து கொடுக்குறதுனாலும் சரி, நான் இதை வந்து தனித்தனியாக பிரிச்சும் கொடுக்கணும். 25 சென்ட் மாதிரியும் பிரித்து கொடுக்கலாம். இல்லை மொத்தமாக எடுத்துக்கிறனாலும் சரி, இந்த சூப்பரான இடத்த மிஸ் பண்ணாதீங்க. அருமையான இடங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுற்றியும் நல்லா பயிர் பண்ணக்கூடிய இடம் தாங்க. அருமையான இந்த நிலம் வந்து விற்பனைக்குள்ள 2 ஏக்கர் 1 சென்ட்டு மொத்தமாக உள்ளது. மொத்தமாக எடுத்தாலும் சரி, நீங்கள் பார்ட்டு பார்ட்டாக 25 சென்ட் ஃபார்ம் லேண்ட் மாதிரி பிரித்து கொடுக்குறதுனாலும் சரி, நாங்கள் அதையும் பண்ணித்தரோம். சூப்பரான இடத்த வந்து நீங்கள் பாருங்கள். ரொம்ப அருமையான இடங்க. ஏரி வழித்தடம் தான் உள்ளது. இந்த ஏரிக்கரை மேலேயே இந்த வழி உள்ளது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பரான இந்த இடம் வந்து விற்பனைக்கு உள்ளதுங்க. இதுதாங்க ஏரிக்கரை வழிங்க. லாரி எல்லாம் போகுது, பெரிய பெரிய வண்டி லாரிகள் எல்லாம் போயிட்டு வந்து கொண்டு இருக்குது இந்த ஏரி வழியில். சூப்பரான இடங்க. ஏரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீர் எப்பவும் இந்த இடத்துல வந்து நீங்கள் போர்வெல் அமைத்தா சூப்பரான நீர் ஓட்டம் உள்ளது. அருமையான இந்த இடம் வந்து விற்பனைக்கு உள்ளதுங்க. 2 ஏக்கர் 1 சென்ட் சூப்பரான இந்த லேண்டு விற்பனைக்கு உள்ளது. யாராவது வாங்கி பயிர் பண்ணுறவங்க சூப்பராக பயிர் பண்ணலாங்க. இந்த இடம் எங்கே அமைந்திருக்குன்னா, வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுக்கா கரிகிரி பஞ்சாயத்து கரிகிரி ஹாஸ்பிட்டல் அருகில் அமைந்துள்ளது இந்த நிலம். 2 ஏக்கர் 1 சென்ட்டு விவசாய நிலம் கரிகிரி பஞ்சாயத்தில் கரிகிரி ஹாஸ்பிட்டல் ரோடு அருகிலே அமைந்துள்ளது இந்த விவசாய நிலம். சூப்பரான இடங்க.